ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நம்ம பார்த்துட்டுருக்கற இந்த இடம் வந்து எங்கள் லொக்கேட்டாக இருக்குதுன்னா ஈரோடு மாவட்டம் பெருந்துரை டு சென்னிமலை போகிற வழியில் எங்கள் நியர்பைல இந்த சைட்டு வந்துட்டு சேலுக்கு அவைலபிளாக இருக்குது சுற்றிலும் குடியிருப்புகள் நிறைஞ்ச இடத்துல சைட் அமைஞ்சிருக்கு மூணு சைட்டு இங்கே சேலுக்காக இருக்குது கிழக்கு பார்த்த சைட்டு ஒரு ஒரு சைட்டோட அளவு பார்த்தோம்னா மூணு சென்ட் அளவுக்கு இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க பர் சென்ட் என்ன ரேட்டு சொல்கிறாங்கன்னா ரெண்டே கால் லட்சம் சொல்கிறாங்க இந்த இடத்த பற்றின டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா கீழே ஸ்ட்ரோலாகிட்டுருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள் நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த இடத்துக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் பக்கத்தில் இருக்கிற பெல்லைக்கோனை கிளிக் பண்ணுங்கள் மீண்டும் இதே மாதிரி வேறொரு நல்ல வீடியோவோட நாளைக்கு உங்களை மீட் பண்ணுறேன் தேங்க் யூ வீவர்ஸ்